Hello family members, and welcome back to my channel.
Talku Jokku.
என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துறணும்.
எங்களுக்கும் காலம் வரும், காலம்.
ഓയ് മമ്മൂട്ടി.
ചേട്ടാ, ഇന്ദു റെബേക്ക വർഗീസ്.
ആ, എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
மண்டைய பாரு, மண்டை என்னடா மண்டை இது?
அப்புறம் ஏன்டா அடிக்கிற?
மே மாசம் ஜென்ரல் ஜெயில மேசம் மேஜரானே.
எங்கிருந்து வந்திருக்கான்?
பாரு உள்ள போய் கப்பல்ல வாங்குவேன், கண்ணை நேர்நாள ஒரு பய போட்டு தூங்குவேன்.
தூக்குதா தூக்குனா சொல்லுதே.
எல்ஐசிக்கே ஓனர் ஆயிடுவேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
டேய் மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
போகும்போது பிபி கேட்கும், இந்த சைடுல வரும்போது பலூன் கேட்கும். யா யா, ஆமா பலூனு புள்ளியில போட்டு போலாயா.
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்ததுதான் கபடி கப்பால்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன் மரியாதையா.
என வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா.
இவர் முயற்சியை பாராட்டி ஒரு லைக் போடலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
ரசமா மிளகா தொக்கா நல்லா செய்வேன், நீ சாப்பிட்டு பாரு.
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது?
போடுற நம்ம பாட்டு ஒத்து விட்டு போகுதே ஊத காத்து நாகமா.
நாகமாவா ஒண்ணு போட்டுனா ஆயிடுவேன் வேகமா, ஓரத்துல உட்கார்ந்து இருப்ப சோகமா.
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்ததுதான் கபடி கப்பால்.
வைகை அடியில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
விட்டு போகுதே கூத காத்து நாகம்மா.
நீங்க டெய்லி என்ன பண்ணுவீங்க? எப்படி இருப்பீங்க?
அஞ்சா மட்டும் ஆச்சு இருப்போம், யார பார்த்தால சிச்சு இருப்போம். டம் அடிச்ச பின்னால பல யோசனை வரும் தன்னால இது.
அமைக்கி உட்கார்றேன். மண்டைய பாத்தியா உனக்கு? பாத்துக்கிறோம் நாறு மாதிரி.
இதுக்கு மேல ஒண்ணு கேட்காதீங்க ப்ளீஸ்.
தேவையா பையா?
இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம்.
ஸ்டெப்பு போட்டு வந்தவன் இங்க யாருக்குமே தெரியல நான் ஒரு டான்சர்ன்ட்டு. என்ன யாருமே தெரியல என்ன ஒரு ஸ்டெப்பு போட்டு வந்தவன் இங்க யாருக்குமே தெரியல நான் ஒரு டான்சர்ன்ட்டு. என்ன யாருமே தெரியல என்ன ஒரு
என்ன கழுதுகளை செத்து போச்சான். ஓ, குரலி வித்தையா?
வந்து பொண்ணா பிறக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்ல,
பையனா தான் பிடிச்சிருக்கு.
அவன் ஒரு மென்டல் ஆயிட்டாங்க.
எந்த ஊரு?
நான் வந்து கோயம்புத்தூர் தான். நீங்க? பொள்ளாச்சி. ஹாப்பி ஸ்ட்ரீட்ல என்ன பாத்தீங்களா?
9 வருஷம் போட்டு வந்தீங்க.
ஆனா எனக்கு நிம்மதியாகுது.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
மகன்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும், அந்த 10 நிமிஷம் தள்ளி படுத்திருந்தால் தற்குறியின் பிறப்பை தவிர்த்திருக்கலாமே என்று.
கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும்.
யார் சாமி?
சின்ன அதுமாதிரி நண்பர்கள்ங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.